கிருபை என்ன காப்பதால வாழ்ந்து கொண்டிருக்கே, உங்க அன்புக்கு நிகரே இல்லை. ஆமாப்பா, உங்க அன்புக்கு நிகரே இல்லை, உங்க இரக்கத்திற்கு நிகரே இல்லை. ஆண்டவரே, உம்முடைய விலையேற பெற்ற கிருபைக்கு நிகரே இந்த உலகத்துல எதுவுமே இல்லைப்பா. ஆண்டவரே, உம்மை தொழுது கொள்ளுகிறோம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் நல்லவர். அவர் ஒருபோது நம்மளை கைவிடுகிற ஆண்டவர் அல்ல. ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களுடைய வார்த்தை எல்லாமே நம்மளை இடித்து போட்டுவிடும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை மட்டும்தான் நம்மளை தூக்கி நிறுத்தும். ஹல்லேலூயா. எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்த பெரிய கிருபை இன்றைக்கு தான் உங்கள்கிட்ட அதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். பாஸ்டர் உடம்பு பலவீனமாக இருந்தபோது ஒரு பாஸ்டர் ஒய்ஃப் வந்து என்கிட்ட பேசினாங்க. அதுக்கு முன்னாடி அந்த பாஸ்டர் என்கிட்ட வந்து பேசினார். அவர் சொன்ன வார்த்தை, பாஸ்டர்மா, நீங்கள் வந்து அம்மா இப்படி சொன்னாங்க, நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, சின்ன வயசாக இருக்கிறீங்க, ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆராதனை நடத்துவீங்க, பின்னாடி உங்கள் பிள்ளைங்க பெருசாகிடுவாங்க, அதுக்கு பிறகு அவங்க நடத்துவாங்க. அவங்களுடைய மனநிலை என்னென்னா பாஸ்ட் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை. அவங்க வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தையாக இருக்குது பாருங்கள். அடுத்தபடியாக ஒரு சகோதரி பாஸ்டர் ரூமில் இருந்தாங்க. அந்த ஜன்னல் ஓரமாக வந்து உங்கள் கையை நீட்டுங்க பாஸ்டர், ஐயா கையை நீட்டுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் பாஸ்டர் கையை கொடுக்கல. அவங்க உட்கார்ந்துருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் பரலோகத்தில் இருப்பீங்க. அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது அது யாராக இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பரலோகம் கண்டிப்பாக தான் நம்ம போக போகிறோம். அவங்க பலவீனத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிற வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை, நீங்கள் முடிஞ்சிருவீங்க, நீங்கள் மறிச்சு போயிடுவீங்க அப்படிங்கிற வார்த்தையை அவங்க சொல்ல வராங்க. அதை கேட்ட மாத்திரத்தில் நான் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணினேன். ஆண்டவரே, இவங்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்க, நிச்சயமாக நீர் திரும்பவும் எங்களை உயிர்ப்பித்து நிறுத்துவீர் என்று சொல்லி நான் ஆண்டவருடைய சமூகத்தில் சொன்னேன். அது மட்டுமல்ல, பாஸ்டர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லுவாங்க, அம்மா நம்ம போகிறோம், திரும்ப ரிட்டன் வந்து நம்ம ஊழியத்தை செய்வோன்னு சொன்னாங்க. ஹல்லேலூயா. அநேகருடைய நினப்பெல்லாம் இவங்க மரிச்சு போயிடுவாங்க, இவங்க ஊழியம் நின்று போயிடும், இவங்க எல்லாம் அவ்வளவுதான், இந்த ஊழியம் அந்தராசம் ஆயிடும்னு நினச்சாங்க. ஆனால் என் ஆண்டவர் மனிதர்கள் நினைவை விட என் ஆண்டவருடைய நினைவுகள் பெரியவைகள். ஹல்லேலூயா.
ஆண்டவர் ஒவ்வொரு செகண்டும் நம்முடைய அசைவுகளை அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு செகண்டும் நம்முடைய நினைவுகளை அறிந்திருக்கிறார். அந்த வார்த்தைகள் எல்லாமே நம்மளை தேற்றுவது போல நம்மளை காயப்படுத்தி விட்டது. ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கும் பொழுது நம்ம துக்கத்தில் அழிந்து போக விடாம நம்மளை நிறுத்தியிருக்கிறார். ஹல்லேலூயா. வேதத்தில் இப்படியாக ஒரு வசனம் சொல்லியிருக்கு. மத்தேயு சுவிசேஷத்தை எடுத்துக்கலாமா? மத்தேயு 7ஆம் அதிகாரம் 24, 25, 26. ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் கண்மலையாக கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. அந்த வார்த்தை என்னை தேற்றினது. ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு காரியமும் ஆண்டவர் சொல்லுகிறபடியே இதை செய்யணும்னு சொன்னா அதை அப்படியே செய்கிற தேவ மனுஷன் தான் என்னுடைய கணவர். உலக தோற்றத்திற்கு முன்னமே அவரை தெரிந்து கொண்டார். என்னிட்ட அநேகர் சொன்னாங்க, நீங்களா கிட்னி கொடுக்க போறீங்க, 2 பிள்ளைங்க இருக்காங்க, இந்த காது கேட்டுச்சு, கொடுக்காதீங்கிற வார்த்தையை சொன்னாங்க. ஹல்லேலூயா. அப்ப அதை கேட்கும் பொழுது என்னுடைய உள்ளம் ஆண்டவருக்காக பொங்கினது. அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது, இப்படிப்பட்ட மனிதர்களும் இந்த உலகத்துல என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க என்பதை நான் அறிந்து கொண்டேன். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல வாழவே கூடாதுன்னு நினைக்கிற அநேகர் உண்டு. நான் வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஒரே ஒரு தெய்வம் என் இயேசு ஒருவர் மாத்திரமே. பெருமழை வந்து சொரிந்து அந்த வீட்டின் மேல் மோதியனதா, ஆனா அது விழவில்லை. ஏன்னா அது கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டிருக்கிறது. அவர் வார்த்தையின்படி கேட்டு அதன்படி நடக்கிறவர்களுடைய வீடு இடிந்து போகாது. தாவீதினுடைய வீட்டை ஆண்டவர் என்ன பண்ணார்? இடிந்து போன கூடாரத்தை எழுப்பு கட்டுகிற ஆண்டவர் தான் நம்ம ஆண்டவர். அந்த ஆண்டவரை தான் நம்ம ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒருவேளை உங்களை கூட அநேகர் இல்லாம போயிடுவீங்கன்னு சொல்லி அநேகர் நினைக்கலாம். இல்லை, உங்களை ஆண்டவர் வாழ பண்ணுவார். அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அப்பாவை பார்த்து உமக்கு நன்றி ஆண்டவரே. என் கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக, என் இரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. கரங்களை உயர்த்தி, என் கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக, என் இரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. நீர் கண்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன், நான் நம்பும் துருகம், என் கேடகம், உயர்ந்த அடைக்கலம், இரட்சணிய கொம்பு.
என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். எல்லாரும் சொல்லலாம். என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கொண்டு என்னை கட்டுகிறவர், உம்முடைய வார்த்தையை கொண்டு என்னை இடை கட்டி கொள்கிறவர். ஆண்டவரே, உமக்கு நன்றி. என் கன்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் இரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. என் கன்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் இரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. என் கன்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன், நான் நம்பும் துருகம், என் கேடகம், உயர்ந்த அடைக்கலம், இரட்சணிய கொம்பு. என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். எல்லாரும் எழும்பி நிற்கலாமா? என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். என் கன்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் இரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. என் கன்மலையானவர் துதிக்கப்படுவீராக, துதிக்கப்படுவீராக. என் இரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. என்னிலும் அதிக பலவான்கள் பகைஞர்கள் நெருக்கும் போது நான் அபயமிட்டேன். ஆமாண்டவரே, என்னிலும் அதிக பலவான்கள் பகைஞர்கள் நெருக்கும் போது நான் அபயமிட்டேன். உயரத்திலிருந்து உம் கரம் நீட்டி. நம்மளை சுற்றிலும் அநேக சத்துருக்கள் எழும்பி நமக்கு விரோதமாய் பேசலாம். அவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று சொல்லலாம். அவர்களுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்று நினைக்கலாம். அது அவர்களுடைய நினைவு.
ஆண்டவருடைய நினைவு என்ன தெரியுமா? நம்மளை தூக்கி விடுகிறவர். குழியில் இருந்த மனுஷனை தூக்கி விடுகிற ஆண்டவர். மரண குழியிலே இருக்கிறவர், பாதாளத்தின் இருளிலே இருக்கிறவர்களை தூக்கி விடுகிற ஆண்டவர். நம் மரணத்தின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று சொல்லி தாவீது சொல்லியிருக்கிறார். என் அன்பு ஜனமே, மரணம் ஒருவேளை நெருக்குகிறதா? மரணத்தின் பயம் நம்மளை நெருக்குகிறதா? ஆனா ஆண்டவர் உண்டு. அதிலிருந்து உன்னை விடுவிக்க, அதிலிருந்து உன்னை பாதுகாக்க இயேசு ஒருவர் உண்டு. இந்த காலவேளையில என்னிலும் அதிக பலவான்கள் பகைஞர்கள் நெருக்கும் போது நான் அபயமிட்டேன். என்னிலும் அதிக பலவான்கள் பகைஞர்கள் நெருக்கும் போது நான் அபயமிட்டேன். உயரத்தில் இருந்து உம் கரம் நீட்டி என் கரம் பிடித்து தூக்கி விட்டீர். எல்லாரும் சொல்லலாம். உயரத்தில் இருந்து உம் கரம் நீட்டி என் கரம் பிடித்து தூக்கி விட்டீர். என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். என் கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் இரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. என் கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் இரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என் நாமத்தை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லியிருக்கிறது. ஆபத்து காலத்துல சோர்ந்து போவோமானால் நம்முடைய பலன் குறுகி போகும். ஆபத்து காலத்துல அவரை மட்டும் நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய பலன் அதிகரிக்கும், நம்முடைய பலன் அதிகரிக்கும், நம்முடைய விசுவாசம் அதிகரிக்கும். இந்த கால வேளையில அப்பா, ஆபத்து நாளிலே என்னை எதிரிட்டு வந்தவர்களுக்கு முன்னாடி என்னை உயர்த்தினீர். என் தலையை உயர்த்தின தேவன். ஷபா பாபா ஆபத்து நாளில் எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரை ஆதரவாயிருந்தீர். விசாலமான இடத்தினில் என்னை கொண்டு வந்து நீர் தப்புவித்தீர். விசாலமான இடத்தினில் என்னை கொண்டு வந்து நீர் தப்புவி. கரங்களை உயர்த்தி, என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். என் பலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூருவேன். என் கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் இரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. என் கண்மலையானவர் துதிக்கப்படுவீராக. என் இரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவீராக. என் கண்மலையான் ரிபதனரஹே ரிஷபபப ரிபஹபலபா. என் கண்மலையே, என் கண்மலையாகிய கிறிஸ்துவே, அப்பா நாங்க உங்க மேல அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே, உங்க மேல எங்கள் வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது. அப்பா, உம்முடைய வார்த்தையின் மேல நாங்கள் கட்டப்பட்டிருக்கிறோம். ரிஷபரிஹரதே ரிமஹரதனரதா ரிமஹபரபதுரமலரா ரிமரபதுரனரா ரிகபபபபப ரிமலதுரபலர ஷபரப ரிபஹபரதுரலரதா ரிதனஹெதரே ಶಮರದುರನಹರಬಾ ರಿಮಹಲರ ಬಲಬರಬಾ ರಿಕಬ ரிமஹபர ಶಬಲಬ ரிஹரே ரிமலதுரனரதா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ரிஷமரி கபரதுரனரப ரிமஹமர ಶಬಲಬರಬ. ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா. யெகோவா சிக்தேனு நீர்தானையா. எங்கள் நீதி தெய்வம் நீர்தானே. எங்கள் நீதியின் தெய்வமே யெகோவா சித்தேனோ நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. துன்மார்க்கரின் செல்வத்திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது. நிரந்தர சுதந்திரம் இது என் கர்த்தர் எனக்கு நீர் தந்தது. நித்தம் பெருகும் கிருபை கொண்டது என் கர்த்தர் எனக்கு நீர் தந்தது. கரங்களை உயர்த்தி ஏசையா ஏசையா ஏசையா, என் நீதி நீர்தானையா, யெகோவா சித்தேனோ நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா, யெகோவா சித்தேனோ நீர்தானையா. கரங்களை உயர்த்தி நீர்தானையா. துன்மார்க்கரின் செல்வத்திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது. துன்மார்க்கரின் செல்வத்திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது. நிரந்தர சுதந்திரம் இது கர்த்தர் எனக்கு நீ தந்தது. அவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் எல்லாம், அவர் கொடுத்திருக்கிறது எல்லாமே உனக்காகத்தான். பரலோக வாழ்வு அது நிரந்தரமானது, அது நித்தியமானது. அதற்காகத்தான் அந்த பூமியில ஆண்டவர் உன்னை வைத்திருக்கிறார். அவர் சித்தத்தை செய்யும்படியாக, அவருடைய விருப்பத்தை செய்யும்படியாக, அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றும்படியாக இயேசு இந்த இடத்துல உன்னை கொண்டு வந்திருக்கிறார். யதார்ச்சமா இந்த இடத்துக்கு நீ வரல, யதார்ச்சமா ஆண்டவர் இங்கே உன்னை கொண்டு வரல. உன் நீதியை பட்ட வெளிச்சத்தை போல, சூரியனை போல பிரகாசிக்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். இந்த கால வேளையில என் நீதி நீங்க தான் ஆண்டவரே, அப்பா என்னுடைய நீதி நீங்க தான் இயேசுப்பா. இந்த உலகத்துல துன்மார்க்கர் பெருகி போயிருக்கலாம், துன்மார்க்கருடைய ஆஸ்தி பெருகி போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் உனக்கு கொடுத்திருக்கிறார் பாரு கொஞ்சம், அது விலையேற பெற்றது, அது விலையேற பெற்றது. இந்த கால வேளையில அப்பாவை பார்த்து ஷமரபா துன்மார்க்கரின் செல்வத்திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது. எல்லாரும் சொல்லலாமா? துன்மார்க்கரின் செல்வத்திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது. நிரந்தர சுதந்திரம் இது, என் கர்த்தர் எனக்கு நீர் தந்தது. நித்தம் பெருகும் கிருபை கொண்டது, என் கர்த்தர் எனக்கு நீர் தந்தது. கரங்களை உயர்த்தி ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா. ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. ஷபபரி மகாபர ரிஹரேரி பல துரமனபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்தும். உன் நீதியை பட்ட பகலை போல வெளிச்சமாக்குகிற ஆண்டவர். ஹல்லேலூயா. ரீமா ஷபரபலபா. இந்த உலகத்தில் அநேகர் உங்களை வேறு விதமாய் பேசலாம், வேறு விதமாய் சொல்லலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் முகம் வெட்கப்பட்டு போவதில்லை, உன் நிச்சயமாக உன் தலையை நிமிர பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நிச்சயமாக உன் தலையை நிமிரச் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை கூனி குறுகி போய் யார் என்னை விடுவிப்பா, யார் என்னுடைய காரியங்களை மாற்றுவார் என்று சொல்லி கண்ணீரோடு கூட இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கே அது மாறுகிறது, இன்றைக்கே அது மாறுகிறது. என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகிறது. ரீ ஷபா ரப ரப ரபா ரீகா பரபல ஷமர துரபல. துன்மார்க்கனுடைய பேச்சுக்கு ஒரு முடிவு உண்டாகிறது. துன்மார்க்கனுடைய ஒருவேளை உன்னை பேசிக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு அவனுடைய வாய் அடைக்கப்படுகிறது, சிங்கத்தின் வாய் கட்டப்படுகிறது. சிங்கத்தை ஒருவேளை உனக்கு விரோதமா திறந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், சிங்கத்தின் வாயை கட்டின ஆண்டவர் உனக்கு விரோதமாய் பேசுகிற நாவுகளை கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ரீபாஹா பர ஷமரபா கரங்களை தட்டி அப்பாவுடைய பிரசன்னத்துல ரீகர துரனரதனா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்கள் தேவனை ஆராதிக்கிற ஒரு கூட்டம். அவர்களுக்கு விரோதமாக அநேகர் எழும்பினாங்க. அவங்க மேல குற்றப்படுத்தினாங்க. குற்றப்படுத்தி ராஜாவிடம் போய் சொன்னாங்க, ஆண்டவரை ஆராதிக்கிறது, ஆண்டவரை துதிக்கிறது பிசாசுக்கு பிடிக்காது. சில நேரங்களில் உன் வாழ்க்கையில சோதனை வருகிறதா, பிசாசு போராட்டங்களை கொண்டு வருகிறான, சோர்ந்து போகாத. அந்த அக்கினியை அவிழ்த்து போடுகிற மிகப்பெரிய அக்கினி அவர். அன்றைக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தூக்கி எறிகிற அக்கினியில சூளையில போட்டாங்க. ஆனா ஆண்டவர் அவர்கள் நடுவில இறங்கி அவர்களோடு சேர்ந்து உலாவி வந்தார். அதே தேவனாகிய கர்த்தர் உனக்கு துணை நிற்கிறார். உன்னை பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஆச்சரியப்படாதே. நிச்சயமாக அக்கினி அவிழ்த்து போடுகிற அப்பேற்பட்ட வல்லமையுள்ள ஆண்டவர் நம் மத்தியில இருக்கிறார். என் அன்பு தேவ ஜனமே, போராட்டங்களுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஆசீர்வாதம் உண்டு. போராட்டத்துக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வல்லமை உண்டு. போராட்டத்தை கண்டு சோர்ந்து போகக்கூடாது. போராட்டத்தை கண்டு துவண்டு போயிடக்கூடாது. ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்ததை உங்களுக்கு சொல்றேன். சில நேரங்களில் மனிதருடைய வார்த்தையின் மூலம் பிசாசு வருவான். எப்படியாகிலும் இவர்களை சோர்வாக்கிடணும், எப்படியாகிலும் இவர்களை துதிக்கிறதை நிப்பாட்டிடணும்னு சொல்லி பிசாசு பல வார்த்தைகளை உங்கள் மேல எறிவான். இவங்க இப்படி, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு, அவங்க அப்படி பண்ணாங்க, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி குத்தி காட்டுகிறவன் தான் பிசாசு. நம்ம ஆண்டவர் இருக்கிறார்ல, அவர் நம்மளை பிள்ளையாக பார்க்கிறதுனால ஒவ்வொரு நாளும் சொல்றாரு, தாவீது சொல்றாரு, கர்த்தரை எப்போது எனக்கு முன்பாக வைத்திருக்கிற, அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடினால நான் அசைக்கப்படுவதில்லை. எந்த வார்த்தை என்னை அசைக்காது, எந்த மனிதர்களை என்னை அசைக்க முடியாது. ஏன்னு சொன்னால் விலையேறப்பட்ட வார்த்தையாகிய கிறிஸ்துவை நான் தரித்திருக்கிறேன்.
இக்கால பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவை அல்லவே. கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை உனக்கு வைத்திருக்கிறார். பாடுகள் வருகிறதே, போராட்டங்கள் வருகிறதே, மனிதர்கள் என்ன பிரகாரமாய் என்னை பேசுகிறார்களே என்று சோர்ந்து போக வேணாம். அது எரிகிறது போலதான் தெரியும், சீக்கிரத்தில் அணைந்து விடும், சீக்கிரத்தில் மாறிவிடும் அந்த உபத்திரவம். என் அன்பு சகோதரனே, அப்பாவை பார்த்து நான் கலங்கின நேரம் எல்லாம் என்னை கை தூக்கி எடுத்தீங்களப்பா. கண்ணீரின் பள்ளத்தாக்கில என்னோடு கூட வந்தீங்களா ஆண்டவரே. என் கண்ணீரெல்லாம் நீங்க கணக்கில வச்சீங்களப்பா. நீ நினைக்கலாம் என் கண்ணீர் அப்படியே வடிஞ்சு காஞ்சி போயிடுதுன்னு நினைக்காத. உன் கண்ணீரை அப்பா கையில் அப்படியே ஏந்தி அவருடைய தூற்று பையில சேர்த்து வைத்து, அவருடைய துருத்தியில சேர்த்து வைத்திருக்கிறார். அவருடைய துருத்தியில சேர்த்து வைத்து கணக்கு பார்க்கிறார். என் பிள்ளை, என் பிள்ளை, என் பிள்ளை. ஆண்டவர் ஒரு நாள் என்னை கண்ணீர் வடிக்கும் போது அவர் சைலண்டா இருந்ததே கிடையாது. ஒவ்வொரு செகண்ட் அவர் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. வேதத்துல பார்க்கும்போது தெரியும், லாசரு மரிச்சு போயிட்டாரு. அங்க எல்லாரும் அந்த இடத்துல அழுது கொண்டு இருக்கிறாங்க. இவன் இயேசுவோடு கூட இருந்தவன் தானே அப்படி என்று சொல்லி. ஆனால் இயேசு அவன் அடக்கம் பண்ணின பிறகு வருகிறார். அந்த இடத்துல வந்த உடனே மார்த்தாள் மரியாளையும் அவர்கள் அழுகிறதை பார்த்து இயேசு கண்ணீர் விட்டார். ஜனங்களே, இயேசு கண்ணீர் விட்டார். அது மட்டுமல்ல, எருசலேமை பார்த்தும் அவர் கண்ணீர் விட்டார். முன்னமே நான் சொன்ன என் வார்த்தைகளை கேட்டிருந்தால் நலமாயிருக்குமே என்று சொல்லுகிறார். என் அன்பு ஜனங்களே, ஆண்டவர் மனதுருகுகிற ஆண்டவர். நீ கண்ணீர் வடிக்கும் பொழுது, நீ கதறும் பொழுது உன் அருகிலே நின்று உன் விண்ணப்பத்தை கேட்டு அவர் பதில் செய்ய போதுமானவராக இருக்கிறார். சமரபலதுரமனபா கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுத்தீரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு இருப்பவரே, உறவுகள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை, காலங்கள் மாறினாலும் நீர் மட்டும் மாறவில்லை, நீங்க தாம்பா என் நம்பிக்கை, உம்மையன்றி வேறு துணை இல்லை. ஏசப்பா பார்த்து சொல்லலாமா? நீங்க தாம்பா என் நம்பிக்கை, உம்மையன்றி வேறு துணை இல்லை. கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுத்தீரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு இருப்பவரே. அப்பா, எங்க கூட இருந்து எங்களை நடத்துன ஒவ்வொரு செகண்டும், ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு நிமிஷமும் உங்க கிருபையின் கரம் எங்களை தாங்குவதற்காக நன்றி. அப்பா, எங்க ஆராதனையில இங்க வந்து நீர் இறங்கி உங்க பிரசன்னத்தை எங்க மேல ஊற்றினதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா.